ஆணி அடிக்கிறது. ஏன்னா பொதுவா நம்ம நாடை பொறுத்த வரைக்கும் ஒத்த அந்த பொதுச்சவரில் தான் அதிகமான வீடுகள் வந்து இயங்குது. எப்படி நெருக்கமாக தான் இருக்கும், சந்து ஒட்டி இல்லை, ஒட்டி ஒட்டி தான் வீடுகள் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு செய்தியை பாருங்க, இதற்குனே வந்த மாதிரி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. லா யமுனவு ஜார ஜார ஜாரஹு அன் யகிசு ஹசபஹு. ஹசபுனா கட்டை, அந்த கட்டை அடிக்கிறது. பக்கத்து பக்கத்தில் நீங்கள் வீடு இருக்கும் பொழுது அண்டை வீட்டுக்காரர் குடிகளுக்கு நீங்க என்ன தெரியுமா செய்யணும், அவர்கள் ஒரு பலகையை அடித்தால், பலகையை அடித்தால்னா ஆணி அடித்தா கூட வச்சுக்கிறீங்க, அதை நீங்க நம்ம என்ன செய்யணுமா, பெருந்தன்மையாக விட்டு விடணும். அந்த தேவைக்கு தான் அடிக்கிறான், அதை வந்து நீங்க சபூர் செய்துக்கிறீங்க என்று வலியுறுத்தப்படுகிறது. அதுக்காக பெருசா வந்து இடிச்சு போட்டுறக்கூடாது. ஒரு அற்ப பொருளை சொல்லி காட்டுறாங்க. பலகையோ ஒரு சின்ன ஆணியோ அடிச்சா உங்களுக்கு டங்கு டங்குன்னு என்ன செய்யும், சத்தம் கேட்கத்தான் செய்யும். ஒரு சின்ன தேவைக்காக அடிக்கிறான், அவன் விரும்பி அடிக்கல, நிர்பந்தம், வீட்டுடைய அம்சம் அப்படி இருக்கு, அப்ப தொந்தரவு செய்யக்கூடாது. இருந்தாலும் அவனுக்கு தேவை இருக்கு. இந்த சேவர் அந்த சேவரும் கனெக்ட் இருந்தா கூட தொங்க விடுவதற்கு ஒரு தேவைகள் இருக்கிறது. அப்ப அது என்ன மாதிரி சேர்ந்துக்கிறணுமா, நீங்க நீங்க அதை வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க அல்லாவுக்காக என்று என்ன செய்யறாங்க, அந்த மாதிரி நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். கட்டை அடித்தா நீங்கள் அதை புறக்கணித்து கண்டுக்காம விட்டு விடுங்க என்று நமக்கு என்ன செய்யுது அறிவுரை சொல்லப்படுகிறது. இதுவும் புகாரில பதிவாகி இருக்கிறது. அப்ப அந்த சின்ன விஷயங்களுக்கெல்லாம் என்ன செய்யக்கூடாது, கச்சை கட்டி கொண்டு சண்டையிடக்கூடிய மக்களாக ஆகிவிடக்கூடாது. அற்ப விஷயம் தானே. ஒரு பைக்கை விடுவான், அதற்கு ஏன் வீட்டு வாசல்ல ஏன் விட்டுருக்க, இதற்கு ஏன் ஆணி அடி, ஒரு கொடி கட்டுறதுக்காக ஆணி அடிப்பான், துணி காய போடுவதற்காக. அப்ப சின்ன சின்ன விஷயங்கள்லாம் என்ன செய்யக்கூடாது, மல்லு கட்டி நின்று விடக்கூடாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன செய்யறாங்க, கற்றுத்தராங்க. மறுபடியும் சொல்றாங்க பாருங்க, இந்த மறுபடியும் இதே வந்துருது. மண்கான யூமின் பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி, அல்லாவை நம்பினால், இறுதி நாளை நம்பினால் நீங்கள் செய்ய வேண்டாம். ஃபலா யூதி ஜாரஹு, பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு தொந்தரவு தராதீர்கள், கஷ்டத்தை கொடுக்காதீர்கள் என்று சொல்லி வலியுறுத்தப்பட்டுக்கிட்டே வருது. அவ்வளோ சான்றுகள். அடுத்து பாருங்க, ஒரு தொழுகையாளி, ஒரு இபாதத்தான ஆளை மேற்கோள் காட்டி ஒரு செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கூறுறாங்க. ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, ஒரு மனிதர் என்ன கேட்கிறாங்கன்னா, கால ரஜுலு யா ரசூலல்லாஹ், ஒரு மனிதர் வந்து இன்ன ஃபுலானு பேர் இல்லை, ஒருத்தர் வந்துட்டு எதுக்குரு மண் கசீரன், அதிகமான முறையில சலாத்திகா, ஒரு மனிதர் வந்து கேட்கிறாரு, ஒரு பெண்மணி அதிகமாக தொழுகிறாங்க, கசீரா தொழுதுகிட்டே இருக்கிறாங்க, வ சியாமுகா நிறைய நோன்பு வைக்கிறாங்க, வ சதகத்திகா நல்லா கவனமா கேட்டுக்கிறீங்க, தர்மத்தை வாரி வாரி என்ன செய்யறாங்க, வழங்குறாங்க, வ கைரு அன்னகா சுதி வ ஹைரஹா.